Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் சிறகு அவரை நிறைய வந்துட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு பிக்கிள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு சொல்லி செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்னு தாங்க வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம நிறைய சிறகு அவரை பறிச்சோம்ல, அதில் பாதியை நம்ம வந்து நம்மளோட சித்தி பொண்ணு வந்தப்போ கொடுத்து விட்டுருக்கோங்க. அது என்ன அப்படிங்கிறத அவங்களும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதுக்காக. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கொஞ்சமாக தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா சில நேரம் இந்த மாதிரி இடுக்கு மாதிரி இப்படி இருக்குது இல்லையா, இதில் வந்து ஏதாவது இலைகள் போய் இருக்கவோ பூச்சிகள் வந்து இருக்கவோ வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கடையில் வாங்கினீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணி ரெண்டு கார்னரையும் லைட்டாக கட் பண்ணிடணும். கொஞ்சம் முத்துனதாக இருந்தது அப்படின்னா இப்படி உடைச்சோம் அப்படின்னாக்க அதிலேருந்து நார் மாதிரி வரும். இந்த வருது பார்த்திங்களா, இதெல்லாம் கொஞ்சம் முத்தி இருக்குது. அப்படி முத்துனாலுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம், பிக்கிலுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். கொஞ்சம் பெருசானதில் வந்து இந்த மாதிரி நார் வரும், சரிங்களா. அதையும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும். பிஞ்சாக இருக்கிறப்ப நான் காமிக்கிறேன் பாருங்களேன், உடச்சி அதில் வந்து நார் வராது. இந்த இதெல்லாம் பிஞ்சு பாருங்கள், அடி தேன் மாதிரி அடி டவக்குன்னு ஓடியும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதோட போடுறதுக்கு நம்ம இங்கே பாருங்களேன் இது எடுத்து வந்திருக்கோம். நம்ம வீட்டில் உள்ள காந்தாரி மிளகாய் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ அதையும் இதையும் சேர்த்து நான் எப்படி பிக்கிள் செய்கிறேங்கிறத காமிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து அடுப்புலையே வைக்க போகிறது இல்லைங்க. அடுப்பில் வைக்காமல் ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணி தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் பொடிசாக இப்போ கட் பண்ணிவிட்டு காமிக்கவா, ஏன்னா ஒரு கைட்டு வீடியோ எடுக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு கட் பண்ணுறதையும் நான் காமிக்க முடியாது. இப்போ வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டோம். அதோடு வந்து நான் ஒரு 5லேருந்து 6 காந்தாரி மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் சாதாரண மிளகாய் போடுறதா இருந்தால் கூட கூட போட்டுக்கோங்க. காரம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இது பண்ணிக்கலாம். அப்புறமா இது கொஞ்சமாக தான் இருக்குங்கிறதுனால நம்ம ஒரு அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்க நல்லா வந்து ஊறி போய் இருக்கும், சூப்பராகவே இருக்கும். நம்ம மாங்காயெல்லாம் ஊற போட்டு சாப்பிடுவோம்ல, அது மாதிரி காரமாக புளிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஏதாவது கூழ் குடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது வந்து பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Okay, bye friends.